மேம், நாங்கள் பாஸ்ட் 3 இயர்ஸாக Mavasivaa Shopping ப்ராடக்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஆலோவேரா ஜெல் தான் எங்களோட மோஸ்ட் ஃபேவரட். ஏன்னா வந்து அது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணப்போ நாங்கள் ஒரு எனக்கு வந்து ஆல்ரெடி ஸ்கின்ல கொஞ்சம் பிம்பிள்ஸ் அந்த ப்ராப்ளம்லாம் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் பயந்தேன், அது வந்து சூட்டபிள் ஆகுமா அப்படின்ட்டு. ஆனால் அதை யூஸ் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு 2-3 மந்த்ஸ்லேயே வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. ஸ்கின்ல அந்த மாதிரி ஒரு இரிட்டேஷனோ இல்லை ஒரு மாதிரி இச்சிங்கோ அந்த மாதிரி எதுவுமே ஃபீலே ஆகலை, ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா வந்து ஹேண்ட்மேட் சோப்ஸ், அதுவுமே வந்து எங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருந்துச்சு. ஏன்னா அது அந்த சோப்ஸ் யூஸ் பண்ணும்போது ஸ்கின்ல வந்து ஒரு நல்ல ஒரு க்ளோ இருக்குது, ஒரு ரிஃப்ரெஷிங்காக இருக்குது ஃபேஸ் பார்க்கும்போது. ஸோ அதுவுமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. இதில் வந்து அந்த goat milk and honey soap and charcoal soap, இதுதான் வந்து நான் ரொம்ப எடுத்து சொல்லணும். ஏன்னா இந்த 2 சோப் தான் எங்களுக்கு ரொம்ப மோஸ்ட் ஃபேவரெட். மற்றது கூட நல்லா தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் ஆல்சோ அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களோட அந்த கப்பு சாம்பிராணி தேர்ட் ப்ராடக்ட், அது வந்து அது வீட்டில் ஏற்றுனாலே எல்லாருமே கேட்பாங்க, என்ன சாம்பிராணி அது ஏற்றிருக்கீங்க அப்படின்ட்டு. அந்த ஏரியாலேயே அந்த ஃப்ரேக்ரன்ஸ் வந்து அவ்வளோ சூதிங்காக இருக்கும். எல்லாருமே கேட்டுகிட்டு இருந்தாங்க எங்கேருந்து வாங்கினீங்க அப்படின்ட்டு. வீட்லேயுமே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்குது அந்த சாம்பிராணி ஏற்றுறச்ச. அதுக்கப்புறம் வந்து நாட்டு சர்க்கரை, அது கூட வந்து உங்கள் கிட்டேருந்து தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பர்ச்சேஸ் பண்ணோம். ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலி ரொம்ப ப்யூராக இருக்குது அந்த ப்ராடக்ட்ஸ்லாம். அதுக்கப்புறம் வந்து கீ வந்து நாங்கள் ரொம்ப மாதமாக வந்து ப்யூரான கீ தேடிகிட்டே இருந்தோம். பட் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. பட் இந்த கீ உங்கள் Mavasivaa Shopping இருக்கிற கீ வந்து ஒன் ஆஃப் the பெஸ்டஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ அந்த நம்மளுக்கு யூஸ் பண்ணும்போதே வந்து அந்த ஸ்மெல்லுலேயே தெரியுது நம்மளுக்கு, அவ்வளோ நல்லா இருந்தது. நான் இந்த ஒரு 5 ப்ராடக்டை வந்து எப்போவுமே நான் வந்து Mavasivaa Shopping தான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். எனக்கு அது லைக் மந்த்லி மந்த்லி நாங்கள் அதை வாங்குகிறோம். அவ்வளோவும் அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மேம். ஸோ நல்லா இருக்குது, எல்லா ப்ராடக்ட்ஸுமே நல்லா இருக்குது. நான் இதை மட்டும் ஸ்பெசிஃபை பண்ணி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுனால. பட் பேலன்ஸ் ரிமைனிங் ப்ராடக்ட்ஸ் கூட நல்லா தான் இருக்குது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you ma'am.